இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆட்டு நெஞ்செலும்பு குழம்பு வைக்க போகிறோம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஆரோக்கியமான உணவு உணவும் கூட. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்கு சோம்பு, வெந்தயம், மிளகு, மல்லி ஒரு கொஞ்சம், சீரகம் இது எல்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கணும். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் நல்லா காரம் சேர்ப்போம், அதனால் கொஞ்சம் கூட சேர்க்குறேன் நான். காஞ்ச மிளகாய் போட்டுக்கிட்டு இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை நல்லா இளம் வறுவையாக வறுத்துக்கணும். இதை ஃபஸ்ட்டு சு நல்லா சூடு வரட்டும், அப்புறமேலுக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு இந்த எலும்பு வந்து இந்த எலும்பு குழம்பு வந்து இந்த உடம்பு சரியில்லாதவங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வச்சு கொடுத்தோன்னு வச்சுங்களேன், இது சே நான் சளி பிடிச்சிச்சின்னா கூட இந்த எலும்பு குழம்பு வைக்கல இந்த ரசத்தில் எடுத்து இந்த பசங்களுக்கு கொடுப்பேன் நான். ரொம்ப நல்லது இது. இப்போ பார்த்திங்கன்னா இதில் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லது. ஏன்னா நம்ம சூப்பு எடுக்க போகிறோம்ல கொஞ்சம், அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டா நல்லது. நல்லெண்ணெய் நல்லா கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிங்க. இது வெறும் நெஞ்செலும்பு தான். இது எலும்பு குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கறி குழம்பை விட எலும்பு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஏலக்காய் ரெண்டு, பட்டை, கிராம்பு, கடல் பாசி, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்குங்க. சிம்லேயே இருக்கட்டும் இது பொரியிற வரையும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நல்லா தாளிச்சிக்கிட்டு இதுக்கு வந்து கருவேப்பிலை போட்டுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிட்டு இப்போ இதுக்கு வந்து இது என்னென்னா அந்த சூப் எடுக்கிறதுனால நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லது. அதனால் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் போடுறனாலும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த இந்த கொரோனா டயத்துலலாம் நாங்கள் வந்து இந்த நெஞ்செலும்பு ரசமாக தான் வைப்போம். இந்த சளிக்கும் நல்லது, இந்த ஜுரம் எல்லாத்துக்குமே நல்லது. நல்லா கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ஸ்ட்ரென்த்தியாக இருக்கும். அதனால நான் இது ரொம்ப இது யூஸ் பண்ணுவேன். அந்த யூஸ் பண்ண அந்த டயத்தில் நான் கறி எடுக்கிறதுக்கு பதில் எல் நெஞ்செலும்பு தான் எடுப்பேன் நான். அப்போ இப்போ இது நல்லா வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கணும். இது நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். வேணால் இது வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு வேணால் போட்டுக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நல்லா கூடவே போடணும். ஏன்னா நான் இதுக்கு எ எலும்பு குழம்புக்கு வந்து நம்ம வந்து இதுவும் எடுக்க ரசமும் கொஞ்சம் எடுப்போம்ல, அதனால் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க நல்லா இஞ்சி பூண்டு. இப்போ இந்த நெஞ்செலும்பை நல்லா அலசி வச்சுருக்கதை எடுத்து இதில் போட்டு நல்லா வதக்கணும். இது இது வந்து நம்ம வந்து குக்கரில் தான் வைக்கணும். அப்போ தான் வந்து நல்ல எலும்பு நல்லா வே வேகும். இது நம்ம சும்மா வச்சு எரிச்சோன்னா அது வந்து வேகவே வேகாது. இது நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு வப்பா வச்சு முடிச்சுட்டு சாப்பிடையில நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஐயோ ஏதோ வந்து சப்பி பிடிச்சி அதான் நல்லா இல்லை குழம்பு, ஏதோ சப்பி பிடிச்சி அப்படிம்பா, சும்மா கதை விட்றது. இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு இதுக்கு வந்து மிளகு சீரகம் சோம்பெல்லாம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கணும். இப்போ மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு, எனக்கு இப்போ பசங்களுக்கு சளின்னா உடனே நான் வந்து இந்த நெஞ்சில் நல்லா தலையை குளிப்பாட்டிட்டு நல்லா அது கொஞ்சம் சரியானோடனே நல்லா எண்ணெய் தேய்ச்சி க குளியாட்டிடுவேன். குளியாட்டிட்டு இந்த நெஞ்செலும்பு சூப்பை வச்சு கொடுத்துருவேன். இப்போ இது சோம்பு மிளகு சீரகத்தூள் மூணையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அந்த நல்லா இந்த இந்த நெ நான் குளிச்சுட்டு நல்லா நெஞ்செலும்பு ரசம் வச்சு குடிச்சிட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டோ இல்லை நெஞ்செலும்பு ரசம் வச்சு குடிச்சிட்டோ படுத்து தூங்கிட்டோன்னு வச்சுங்களேன், அப்படி ஒரு ரிலீஃப் இருக்கும் கிடைக்கும். எந்திரிச்சோம்னா தூங்கி எந்திரிச்சோம்னா அவ்வளோ டயர்டு போயிருக்கும், நல்ல ரிலீஃப் தெரியும். இப்போ நல்லா தண்ணி அதுக்கு தேவையானது அது நல்லா முழுந்துற அளவுக்கு ஊற்றிக்கிட்டு இப்போ இதில் வேகாது, அதனால் நம்ம குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் வச்சு ஒரு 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 அஞ்சு விசில் வச்சிடணும். அப்போ தான் நல்ல எலும்பே நல்லா வெந்திருக்கும். அதை நல்லா எலும்பை கடிக்கிற அளவுக்கு வெந்திருக்கும் நெஞ்செலும்பெல்லாம். அதனால் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கியிருக்கும். நெஞ்செலும்பில் உள்ள எசன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து குக்கரில் நம்ம இதை ஊற்றிடலாம்.
பாருங்கள், கலரே நல்ல டெக்ஸ்சரு நல்லா நல்லாயிருக்கும். இந்த எலும்பு இது அப்படியே ச வச்சுக்கிறேன்னா எலும்பு சூப்பு மட்டும் வேணும்னா அப்படியே நம்ம விசில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பு ஃபுல்லாக குடிச்சிடலாம். நான் கொஞ்சோண்டு சூப்பு எடுத்துகிட்டு யாருக்கு சளி இருக்கோ அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நான் அப்படியே குழம்பாக்கிடுவேன் அதை ஃபுல்லாக. இப்போ இதுக்கு நல்லா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கணும். பார்த்தாலே நல்லா குடிக்கணும் போல் இருக்கும், அப்படி இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுங்க. உப்பு போட்டுக்கிட்டு இப்போ இது மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு அந்த மசாலா நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஆறினோடனே அடிச்சிடணும். இதுக்கு நல்லா இது போட்டுட்டு விசில் போட்டுட்டு அஞ்சு விசில் வச்சிடணும். நல்லா அப்போ தான் அந்த எலும்புலாம் நல்லா வேகும். நம்ம இது மட்டன் சாமானியமாக வேகாதில்ல, அதனால தான் அந்த குக்கர்லேயே நான் வைப்பேன் எப்போதுமே. சிக்கன்லாம் இது சும்மா வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலா நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அது ஆறினோடனே ஆறினோடனே தான் அரைக்கணும். இப்போ நம்ம இதுக்கு முதல்ல போட்டிருந்தோம்ல நுரையீரல் பெரட்டல், அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் மசாலான்னு போட்டேன் பாருங்கள். அதுக்கு இந்த மசாலா தான். இந்த மசாலா அதில் போட்டு பிரட்டிக்க வேண்டியதுதான். நான் அது வந்து ஷார்ட்ஸில் போட்டேன், அது என்னமோ வீடியோவாக மாறிடுச்சு. இல்லைன்னா நான் அந்த மசாலாவை போட்டிருப்பேன் நான். இப்போ அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு இப்போ வந்து தேவையானது சூப்பு வேணும்னா எடுத்துக்கலாம். இப்போ சூப்பு மட்டும் வேணும்னா அப்படியே நம்ம வச்சுக்கலாம். அதை நான் குழம்பாக்க போகிறேன், அதனால் கொஞ்சோண்டு சூப்பு எடுத்து பசங்களுக்கு கொடுத்துட்டு சின்ன கிண்ணத்தில் ரெண்டு கிண்ணத்தில் எடுத்து கொடுத்துட்டு நான் மீதத்தை குழம்பாக்குறேன். இப்போ நம்ம கொஞ்சம் குழம்புக்கு வந்து எப்போதுமே போடுவோம்ல குழம்பு மசாலா தூள், மஞ்சள் இது மிளகாத்தூள், அது போட்டு ஊற்றிக்கலாம். இப்போ கொதிக்கணும், நல்லா கொதி ஒரு கொதிக்க விட்டுட்டு உருளைக்கிழங்கு போட்டுக்க வேணாம். இப்போ மூணு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம அடித்து வச்ச மசாலா இருக்குல்ல, அது வந்து இறக்க போகையில் தான் போடணும். அது இப்போ இப்போ போடக்கூடாது. அஞ்சு ஸ்பூனு இது இந்த மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொ மசாலா தூள் இருக்குல்ல, அது போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா கரைச்சிட்டு அதில் அந்த கொ குழம்புல உருளைக்கிழங்கு போட்டு வேக போட்டிருக்கோம்ல, அதில் ஊற்றிடணும்.
அதில் ஊற்றிடணும். அது உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். அது அது வெந்திருக்கும். இதோட பச்சை வாசனை போகிற வரையும் இது கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிருங்க. நம்ம இது அது இப்போ வந்து ஆடில் எல்லா பார்ட்டுமே நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த உருளைக்கிழங்கும் வெந்து இந்த மசாலாவும் வந்து இது வந்து தண்ணி குழம்புன்னு கூட சொல்லலாம். அவ்வளவு தண்ணியாக தான் இருக்கும். அது நம்ம கொஞ்சம் மசாலா போடுறதுனால கொஞ்சம் திக்கு கொடுக்கும். மற்ற மற்றபடி அந்த கறி குழம்பு மாதிரி திக்காக வராது. இப்போ இது நல்லா கொதிச்சோடனே கொஞ்சோண்டு இதுக்கு புளி ஊற்றணும். தேவையான உப்பு போட்டுங்க இதுக்கு. ஏன்னா கொஞ்சம் முன்னாடி போட்டிருக்கோம். இப்போ இந்த மசாலா இதெல்லாம் ஊற்றிருக்கோம்ல, இதுக்கு தேவையான உப்பு போட்டுங்க. போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி கொஞ்சமாக ஊற்றினா போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெந்துருச்சு, உருளைக்கிழங்கெல்லாம் வெந்துருச்சு. இப்போ இந்த புளியில் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. கொஞ்சமாக ஊற்றினா போதும். நான் ஒரு ரெண்டு சொலைக்கு போட்டிருக்கேன். அது ஊற்றிட்டா நல்லா கொதிக்கட்டும். அது இந்த புளியோட பச்சை வாசனையும் போகணும், நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல மசாலா, இந்த மசாலா வந்து இப்போ மேலே வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லா தூவிக்கிறணும். தூவிட்டு ரொம்ப போட்டு கொதிக்கக்கூடாது. இது கொஞ்சோண்டு ரெண்டு மூணு கொதி கொதித்தோடனே நம்ம டக்குன்னு நிறுத்திடணும். சிம்மில் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டுட்டு நிறுத்திடணும். இந்த மசாலா தான் நான் வந்து இந்த நுரையீரல் வறுவலுக்கு வந்து ஸ்பெஷல் மசாலான்னு சொன்னேன்ல, அந்த அதுக்கு போடுறது இதே மசாலா தான். இந்த மசாலா தான் நான் அரைச்சி அதுக்கு போடுவேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இலையில போடுறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாதம் போட்டுக்கிட்டு இலையில சாப்பிட்றதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊருக்கெல்லாம் போனோன்னா நிறையா எங்கள் வீட்டில் வாழை மரம் இருக்கும். நாங்கள் டெய்லி எல்லாருமே போய் இலையில தான் சாப்பிடுவோம். இங்கே ஏதாச்சும் இது இது எப்போயாச்சும் தான் வாங்குவோம். ஏதாச்சும் விசேஷம்னா தான் வாங்குவோம். அந்த ஃபுல் ஃபுல் ஆகுது பாருங்கள் அந்த இலையில போட்டால் தான். வறுவல் பெரட்டி.